பத்தி பேசணுன்ற மாதிரி ஏதாவது ஒரு புதிய நாவல் பத்தி பேசணும் போது பராரின்ற நாவலை வந்து நான் தான் சொல்லியிருந்தேன். அதில் ஏன் பராரியுடைய நாவல் பத்தி சொல்லியிருந்தேன்னா, அந்த இந்த இந்த காலகட்டத்தினுடைய இடைவெளியில பல்வேறு நாவல்கள் வந்து புதிய நாவல்கள் பா பார்த்து படித்திருந்தாலும் இதை வந்து நம்ம கேதர் பண்ணியிருந்தாலும் வந்து பண்ணியிருந்தாலும் வந்து ஆஹ் இந்த நாவல் வந்து ஏன் வந்து ஒரு கருத்தை கவர்ந்தது, ஏன் இந்த இந்த இதனுடைய எடுத்து கொடுக்கணுன்றதுக்கான மிக முக்கியமான காரணம் வந்து அது என்னமோ தெரியல, பல்வேறு நாவல்கள் படித்திருந்தாலும் எனக்கு ரொம்ப பரிச்சயமான ரொம்ப ஆவலோட பா பார்த்து படிக்கக்கூடிய நாவல்லாம் எதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா பயணம் தொடர்பானது நிறைய படிப்பேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த பயணம் வந்து சில நேரத்துல வந்து எதை நம்மளால செய்ய முடியலையோ அதை படிக்கவாது பயணம் போகிறது ஆசை. அப்படி பயணம் போறதுக்கு முடியலன்னும் பொழுது பயணம் குறித்த தகவலை அறிந்து கொள்ளணும்ன்ற மாதிரியான ஒரு அதை பார்க்கும்போது வந்து எஸ் ராமகிருஷ்ணனுடைய தேசாந்திரி நாவல்ல இருந்து, ஜெயமோகனுடைய இந்திய பயணங்கள்ல இருந்து, உலகத்தை முழுக்க தன்னுடைய ஒரு மிகுந்த ஒரு தன்னுடைய பொருட்செலவா கருதாமல் சுற்றி வந்து பெரிய பெரிய பயண கட்டுரைகளை, ரொம்ப எளிமையான பயண கட்டுரைகளை படைத்த ஏ கே செட்டியாருடைய ஆஹ் பயண கட்டுரைகள்ல இருந்து, சோமலேன்றவர் வந்து அவரும் ஒரு செட்டியார் ஒருத்தர், அவரும் உலகம் சுற்றிய செட்டியார். அவர் எல்லாம் தமிழ்நாடு முழுக்க எல்லாத்தையும் சுத்தி வந்து ஒவ்வொரு மாவட்டத்தை பத்தியும் ஒவ்வொரு புக்கு போட்டிருக்காரு அவரு சோமலே என்றவர். அது மாதிரியான ஒரு ஒரு பயண குறிப்புகள், பயண நாவல். எஸ் ராமகிருஷ்ணனுடைய நிலையங்கள் ரயில் இருக்கின்றனன்ற மாதிரியான ஒரு இது மாதிரி தொடர்ந்து இது பண்ணும்போது அந்த பயணம் குறித்த நாவல் வந்து எனக்கு ரொம்ப கருத்தை கவர்ந்தது. அப்படி இருக்கும்போது கண்ணில் பட்ட ஒரு சின்ன கோர்ஸோடவே வந்து வெளியே பயணத்தில் பயணம் செல்லும் பொழுது நீ யாரையும் அழைத்து உன்னுடைய நிழலை கூட நீ அழைத்து செல்லாதே, தனியாகவே பயணம் செல் அப்படின்ற ஒரு கோட்டோடவே ஸ்டார்ட் ஆயிருக்கு. பயணத்தில் மட்டுமே பயணத்தில் மட்டும்தான் உன்னை நீயே எதிரே சந்திப்பாய் அப்படின்ற ஒரு பயணத்தில் ஒரு முக்கிய மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து நீ சமுத்திரத்தை பற்றிய பயணத்தை வந்து தயாராகிவிட்ட பொழுது ஓடையை பற்றிய ஆழத்தை பற்றி உனக்கேன் கவலை அப்படின்ற மாதிரியான ஒரு இது எல்லாமே வந்து ஒவ்வொரு அத்தியாயம் இதுல பாத்தீங்கன்னா எழுபத்தி இரண்டு அத்தியாயங்கள், எழுபத்தி இரண்டு அத்தியாயத்திற்கும் மேல ஒவ்வொரு சின்ன தலைப்பு, அந்த தலைப்பு எல்லாமே ரொம்ப பஞ்சிங்கா இருக்கும். அது எல்லாமே வந்து எல் எல்லாவற்றையும் உங்களிடத்துல சொல்லி காமிக்கணுன்றதுக்கான விருப்பங்கள் இருக்கு. ஆனா அது வந்து நேரம் வந்து எடுத்துக்கும். இந்த பயணத்தை பற்றியான இந்த ஒரு கோட்டோட உள்ள போகுது. இவர் இவர் நவீன எழுத்தாளர், இப்போ வந்திருக்கக்கூடிய எழுத்தாளர். இப்போ வந்திருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் வந்து ஏற்கனவே நகுலன் சொன்ன மாதிரி அடடே வாசகா உனக்குத்தான் எத்தனை எழுத்தாளர்கள் எத்தனை படைப்பாளிகள் அப்படின்னு சொல்ற மாதிரி எத்தனை பேர் புதுசா எழுதினாலும் கருத்தை கவரக்கூடியது வந்து சில வித்தைகள் இருக்கு. சுஜாதா சொல்வாரு, எழுத்து என்பதே வந்து ஒரு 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 வித்தை தான், ஒரு ஒரு பகடி பண்றது தான், ஒரு ஒரு ஏமாற்ற வித்தை தான். அது எந்த அளவுக்கு மிகச்சரியாக செய்யறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சில பேர் நம்ம பெரிய படைப்புகள் நினைச்சிட்டு இருப்போம். இளையராஜாவே ஒரு முறை சொல்லும் போது என்ன சொல்றாரு வந்து, மொத்தமே இருக்கிறது ஏழு ஸ்வரங்கள் தான், அதிகபட்சமா ஏழு ஸ்வரங்களுக்குள்ள பாடல் போட முடியும்னா ஏழு பாட்டு தான் போட முடியும். எட்டாவதா ஒரு பாட்டு உங்களுக்கு புதுமையா இருக்குன்னா ஏற்கனவே நீங்க கேட்ட ஏழு பாட்டுலயே ஏதோ ஒண்ணு காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு வரும். அப்போ புதுமையாக என்ன தராங்கன்னு சொல்லிட்டு பார்க்கணும். பாத்தீங்கன்னா இவரு நரன் வந்து எழுதுறாரு. முதல்ல நரன்றவர் யாருன்றத சொல்லிடுறாங்க. அவர் ஒரு ஊடகத்தில், ஒரு சினிமா போன்ற ஒரு ஊடகத்தில் இயங்கி கொண்டிருக்கக்கூடியவர். அவர் எழுத்து ஊடகத்துக்கு அவர் வந்து படைப்புகள் வந்து இது பண்றாரு. அவர் விகடன்ல தொடரா வந்து வெளியாகும். இந்த நாவலுடைய தாற்பயம், இந்த நாவலுடைய முதுகெலும்பு என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதுல எழுபத்தி ரெண்டு அத்தியாயம் சொல்லி சொல்லுவாங்க. அந்த எழுபத்தி ரெண்டு பகுதியில தந்தை வழி மகன் வழி அப்படின்னு சொல்லி முதல் அத்தியாயம் தந்தை வழி படிச்சீங்கன்னா அடுத்தது மகன் வழி படிக்கணும், அடுத்தது தந்தை வழி, அடுத்தது மகன் வழி, இப்படி வந்து ஆல்டர்னேட் ஆகும். இது கதை நிகழக்கூடிய காலகட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல மகன் வழி. இந்த இரண்டு வழியிலுமே அந்த காலகட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இதுல வந்து பயணம் வந்து பயணத்தை குறித்து பராரின்ற இது தலைப்பிலேயே வந்து என்ன இருக்குன்னா, ஒரு நாடோடி எப்படி தன்னுடைய பயணத்தை அமைத்துக் கொள்வான் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு இதோட தொடங்குது. இதுல முதல் அத்தியாயம் படிக்கும் பொழுது கரியன்றவன் வந்து ஒரு மாட்டை புடிச்சுக்கிட்டு ஒரு ஆஹ் இரவு நேரத்துல ஒரு நடு நிசியில ஒரு மாட்டை புடிச்சுக்கிட்டு ஒரு சந்தைக்கு போவது போல வரும். ஆஹ் லாசா ராமாமிர்தம் வந்து சொல்வாரு, நெருப்பு என்று எழுதும் பொழுது படிக்கும் வாசகனுக்கு சுட வேண்டும், அப்படி சுடவில்லை என்றால் நீ எழுதுவதற்கு யோகியதை இல்லை என்று சொல்வேன் அப்படின்னு. நீங்க இந்த மாட்டை வந்து அவரு கூட்டிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா நமக்கே ஒரு நடுக்கமா இருக்கும். இந்த இந்த இரவு நேரத்துல இந்த மாட்டை ஓட்டிட்டு போகும்போது நம்ம தான் அந்த மாட்டை கூட்டிட்டு போற மாதிரி அந்த உணர்வை அவர் வர வைக்கிறார். அதுதான் அந்த எழுத்தினுடைய ரெண்டாவது விஷயம். நான் எப்பவுமே ஏதாவது ஒரு படிக்கும் பொழுது அதை அடிக்கோடிடுவது வழக்கம். ஏதாவது முக்கியமான விஷயத்த வந்து ஒரு ஒரு விஷயத்தை மீண்டும் படிக்கலாம்னு நினைக்கும் போது ஒரு அடிக்கணும். இதுல வந்து என்னால எதுவுமே நான் அடிக்கோடு இடலை, நான் எதுவுமே அடிக்கோடு இடலை. அப்படி அடிக்கோடு இடலைன்னா அப்ப முக்கியமான விஷயமே இல்லைன்னு சொல்லி இது பண்ணீங்கன்னா அதுதான் வந்து யதார்த்தத்தோடு எந்த அளவுக்கு பொருந்தி இருக்குதுன்னு இப்ப கூட பாத்தீங்கன்னா சமீப காலத்துல நம்ம பார்த்த திரைப்படங்கள்லாம் வந்து எதை வந்து ஒரு ரசிக்கக்கூடிய படமா இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எது வந்து வாழ்வியலோட பொருந்தி இருக்கோ அதையெல்லாம் நம்ம ரசிக்கிறோம். அதுதான் ஒரு சின்ன ஃபார்முலா தான். இது வாழ்வியலோட பொருந்தி இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது பழைய காலத்துல நடக்கக்கூடிய கதைன்ற மாதிரியான உணர்வுகள், அந்த அதை அது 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 மாதிரியான காலகட்டங்கள் எப்படி இருக்கும்ன்றது கண்ணு முன்னாடி விரிவடையுது. அவர் சொல்ல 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 விரிவடையுது. அந்த கரியன்றவன் வந்து அந்த மாட்டை வந்து ஓட்டிக்கிட்டு அந்த சந்தைக்கு போறான். அது ஒரு திருட்டு மாடு, திருடப்பட்ட மாடு. அந்த இடத்துல வந்து கொம்பையான்ற ஒருத்தர் வந்து சந்திக்கிறாரு. இது ஒரு திருடப்பட்ட மாடுன்னு ஒண்ணு. இவனும் வந்து ஒரு விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை சார்ந்தவன்றதுனால நிறையவே அவனை அடி வாங்குறது கொள்றதுக்கும் அவனை கொல்றதுக்கே ஒரு ஒரு குரூப் ரெடியா இருக்கு. அப்ப கொம்பையான்றவர் வந்து அதை காப்பாத்தி இது பண்றாரு. எப்படி இந்த மாடு மட்டும் இவங்கிட்ட மட்டும் அணுக்கமா இருக்குது, வேற யாராலையும் பிடிக்க முடியலன்னு பொழுதுதான் பின்னாடி ஒரு கதையில அது அவன் வளர்த்த மாடு, அவன் வீட்டுல வாங்கின சின்ன வயசுல வாங்கின மாடு, ஆனா அந்த மாட்டை அவனே ஏன் திருடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்தது என்பதெல்லாம் அது தொடங்குது. தொடங்கும் பொழுது இப்ப இவன் காப்பாத்துறான், அந்த கொம்பையான்றவன் காப்பாத்துறது. ஒரு நாலு கேரக்டர் இருக்கு. இந்த நாலு கேரக்டர் தான் மொத்தமே இந்த மொத்த வழித்தடத்தையுமே இந்த நாவலே நடத்துவது அதுதான். இந்த நாவலுடைய ஒத்த ஒன்லைன் ஸ்டோரி எதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இது தொடங்கக்கூடிய இடம் வந்து கன்னியாகுமரியினுடைய இந்த கரியனுடைய வீடு எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கன்னியாகுமரியினுடைய ஒரு மாவட்டத்துல ஒரு ஊராட்சியில கடைசி ஊராட்சியில இருக்கக்கூடிய கடைசி வீடு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த தேசத்தினுடைய கடைசி வீட்டுல இருக்கான். கடைசி வீட்டுல இருக்கக்கூடியவன் ஆஹ் இது மாதிரி தொடங்குறான் தன்னுடைய பயணத்தை வந்து நாடோடியாக தொடங்குறான். ஒண்ணு ஊர் துரத்துது, இல்ல சமூகம் துரத்துது, துரத்துறான். அப்படி துரத்தும் பொழுது இவர் வந்து என்ன பண்றாரு, கொம்பையாவை போய் சந்திக்கிறாரு. கொம்பையான்றவர் தான் வந்து இதுல வந்து ஒரு ஹீரோவாக ஒரு மிகப்பெரிய ஆளுமை கூடியவராக காமிக்கிறாங்க. இந்த கொம்பையான்றவர் வந்து மாட்டு சந்தையை வந்து நடத்துறவர். இது எங்க மாட்டு சந்தை நடத்துறது நடத்துறாரு. ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா இவர் ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் போறாரு. பொதுவா வந்து ஒரு உயிருக்கு வந்து எது முக்கியத்துவம்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆறு அறிவுன்னு சொல்லி சொல்லுவாங்க, இந்த அறிவு அந்த அறிவுன்னு போது முதல் அறிவு வந்து ஒரு உயிரினுடைய முதல் அறிவு வந்து எது இருக்குன்னா இனப்பெருக்கம் அறிவு தான் முதல் அறிவா சொல்லுவாங்க. எந்த உயிருமே தன்னை போன்ற ஒரு உயிரை இனப்பெருக்கம் செய்வது முதல். ரெண்டாவது அறிவு எதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து பசிக்கு உணவை எடுத்துக்கொள்வது இரண்டாவது அறிவு. ஆஹ் மூன்றாவது வந்து இடப்பெயர்ச்சி. ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்தை நகரக்கூடியது வந்து உயிரினுடைய அடிப்படை சாரமா சொல்றாங்க. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த சாரம் தான் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடம் நகர்றாங்க. ஆனா அவர்கள் கையில எதுவுமே எடுத்துக்கொள்வதே கிடையாது. அடுத்த வேளை உணவை பத்தியான ஒரு ஏக்கமோ ஒரு திட்டமிடலோ கிடையாது. இவர் அந்த கொம்பையாவோட சேர்ந்த உடனே இவர் தன்னுடைய பயணத்தை வந்து கொம்பையாவோட அமைச்சுக்கிறாரு. அவங்க கூட போறாரு. அந்த ஒரு பெரிய எல்லாரும் சேர்ந்து அடிக்கக்கூடிய இடத்துல கூட அந்த கரியனை வந்து கொம்பையா காப்பாத்துறாரு. பின்னாடி வந்து ஒவ்வொரு அத்தியாயமா போகும்பொழுது கொம்பையாவுக்கு ஒரு ஆபத்து ஏற்படும் போது இவர் முன்ன நின்று காப்பாத்துற மாதிரியான ஒரு சூழ்நிலை வருது. கிட்டத்தட்ட கொம்பையாவுக்கும் கரியனுக்குமான உறவு வந்து தந்தை மகனுக்குமான உறவு மாதிரி போயிட்டு இருக்கு.
இது தந்தை வழியில போயிட்டு இருக்கு. மகனுடைய வழியில என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த கரியனுடைய மகன் முதல்ல ஆரம்பத்திலேயே என்ன பண்றாரு, கரியனுடைய பெரிய பையனும் அவருடைய ஒரு பண்ணையார் வீட்டு பொண்ணும் காதலியை வந்து முதல்ல ஒரு இடத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கான இதுவை பண்ணிட்டு இவன் அங்கிருந்து அந்த ஊருக்கு பயந்து கிளம்புறான். ஊருக்கு பயந்து கிளம்பி இவன் அந்த ஒரு தேசத்தினுடைய கடைசி வீட்டுல இருந்து முதல் வீட்டை போய் அடையறான். அந்த முதல் வீடுனா எதுனாக்கா இந்தியாவினுடைய முதல் வீடு, இந்த இமாச்சல் பிரதேஷ் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய முதல் தொடங்கக்கூடிய வீட்டுல போய் இவருடைய பயணம் போய் முடியுது. இதுதான் இந்த கதையினுடைய இதை முதல்ல ஆரம்பிக்குது. அடுத்தது மகன், அடுத்தது தந்தையுடைய கதைக்கும் இந்த பையனுடைய கதைக்கும் ஒரு இதுவே இருக்காது. அதுல வந்து ஒரு அவன் இரண்டு பேருக்கும் உள்ள ஒரே தொடர்பு என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கையில ஒரு இசை கருவி ஒண்ணு வச்சிருப்பான், ஒரு வாத்திய கருவி. அது வந்து கொக்கரைன்னு சொல்லி சொல்லுவாங்க. கொக்கரை என்பது மாட்டினுடைய கொம்புல ஒரு பிபி மாதிரியான சொஞ்சி இதை ஊதுற மாதிரியான ஒரு விஷயம். இது போறாங்க. இப்படி போகும்பொழுது பாத்தீங்கன்னா இதுல வந்து சித்தரிக்கப்பட்டதுல வந்து இருக்கக்கூடிய அந்த காட்சிப்படுத்துறதுல வந்து ஆஹ் ஒரு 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 திரைப்படத்தை பார்த்தா மாதிரி இருக்கும். அது திரைப்படத்தை பார்த்தா மாதிரி இருக்கும்ன்றது நான் வந்து இந்த நாவலை குறைத்து மதிப்பிட்டு சொன்னாக்கா திரைப்படத்தை பார்த்தா மாதிரி இருக்கும்ன்றது. ஒரு திரைப்படத்தை பார்த்தா மாதிரிலாம் இருக்காது. ஒரு திரைப்படத்தை பார்ப்பதற்கான பிரம்மாண்டத்தை விட அதிகமான ஒரு பிரம்மாண்டம் வந்து தெரியும். எப்பவுமே நாவல் அப்படித்தானே. இப்போ வந்து நீங்க வந்து ஒரு கதாநாயகன் கையில் கத்தி வைத்திருந்தான்னு சொல்லி நம்ம படிக்கும் பொழுது அது என்ன மாதிரியான கத்தியை போன்றதை நம்மளே முடிவு பண்ணிக்கணும். அது பெரிய கத்தியா இருக்கலாம், சின்ன கத்தியா இருக்கலாம், பட்டா கத்தியா இருக்கலாம். ஆனா திரைப்படத்தை பார்க்கும்போது என்ன கத்தி தெரிஞ்சிருக்கு. அப்போ நம்மளுடைய கற்பனை சுருங்கலாம் இல்ல விரியலாம். ஆனா படிக்கும் பொழுது அதான் படிப்பு வாசிப்புக்கான இதுக்கும் வேறுபாடு என்பது அதுதான். இது நாம தான் டைரக்டர், நாம தான் எப்படிப்பட்ட கத்தி வச்சிருக்கலாம். அப்போ ஒரு இதுல இதுல பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மாட்டு சந்தை, இந்த மாட்டு சந்தையை பத்தி விவரிப்பாரு. நீங்க மாட்டு சந்தையை பத்தி விவரிக்கும் போது உங்களை இனம் புரியாமல் இதை படிக்கும் பொழுது உங்களை சுத்தி ஏதோ ஒரு சாணி வாசம் நிகழற மாதிரி இருக்கும், ஒரு தவிடு வாசம் நிகழற மாதிரி இருக்கும், ஒரு மாட்டு கொட்டகைக்குள்ள நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி உணர்வு வருது. அது ஒரு அதுதான் ஒரு அதுதான் ஒரு த தந்திரமாக, அதுதான் ஒரு இதுவாக அதை உணர்வு. எங்கேயுமே ஆலாபனைகள் கிடையாது, எங்கேயுமே அலங்கார வார்த்தைகள் கிடையாது, எங்கேயுமே யதார்த்தத்தை விட்டுட்டு ட்ராக் விட்டுட்டு இறங்கல கதை. ஆனா அப்படியே போகுது, அடுத்து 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 போகுது. இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு அத்தியாயத்தை முடிச்ச உடனே அடுத்தது என்ன நடக்குது, என்ன நடக்க போகுதுன்ற மாதிரியான ஒரு த்ரில்லிங் இருக்கு பாருங்க. இது ஒரு த்ரில்லிங். இது வந்து ஒரு சஸ்பென்ஸான கதை கிடையாது, ஒரு கொலை ஒரு கொலை துப்புரவு கதை கிடையாது. ஆனால் அதை வந்து ஒரு அதனுடைய நுனிக்கு கொண்டு வராரு பாத்தீங்களா, அது அடுத்து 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 பண்றாரு. அப்படி பண்ணும்போது டிராவல் பண்ணும்போது வந்து இந்த இந்த பராரிகள் பொறுத்த வரைக்கும் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் போவோம், அங்க ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆஹ் அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல அவங்க இருக்க மாட்டாங்க. இந்த பயணிகளுக்கு நிரந்தர கூடாரம் என்பது இல்லைன்றது ஒரு கோட். அவர்கள் வந்து ஒரு நிரந்தர கூடாரத்தை அமைத்துக் கொள்வதே கிடையாது. ஒரு இடத்துல இன்னைக்கு இருப்பாங்க, நான் மறுநாள் அங்க இருப்பாங்க, அடுத்த இடத்துல இருப்பாங்க. இதுல பார்த்து வியந்த விஷயம் என்னன்னா, இந்த மாடு ஒரு இந்த இந்த கொம்பையாவுக்கு வேண்டாத ஒருவர் வந்து அவர் கொல்லணும் திட்டத்தோட வராரு. அப்ப அந்த கூட்டத்தோட போய் எப்படி தாக்குறாரு, அதை எதிர்த்து எப்படி வென்று வராங்கன்றது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக அந்த அடுத்தடுத்த வார்த்தைகள் வந்து படிக்கும்போது ரொம்ப ஆவலா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா வந்து இதுல அப்ப வழிப்பறி கொள்ளைகள் எப்படி நடக்கும்ன்றத வந்து புளிய மரத்தின் மீது இருந்து வழிப்பறி கொள்ளைகள் எப்படி நடக்கும்ன்றதனுடைய கொடூரத்தை படிக்கும் பொழுது இப்படியெல்லாம் இவ்வளவு ஒரு டேஞ்சரஸான ஒரு டிராவல் உண்டா அப்படின்னு சொல்லி இருக்கோம். மரத்தை மேல இருந்து இந்த கொடுவாள் அறிவாள்ன்ற சொல்லக்கூடியதை வச்சுக்கிட்டு அந்த தோட்டு கொம்பு மாதிரி எடுத்து வச்சுட்டு அந்த இதுவா இருப்பாங்க. அறுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொருத்த வந்து தொண்டையை அறுக்கிறதுக்காகவே ஒரு கத்தி வச்சிருப்பான். இது மாதிரி வந்து புது மாப்பிள்ளைகள் வந்து கொல்லப்பட்டாங்க. அவர்களை எப்படி இவர் வந்து நைட்டோட நைட்டா போயிட்டு அவர்களை வேட்டையாடினாரு, அதுக்கு முன்னாடி வந்து எப்படி அந்த நடக்கக்கூடிய தவறுகள்லாம் எப்படி இந்த கொம்பையாவுக்கு முன்னாடியே யூகித்துக் கொள்ள முடியுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அப்ப வழிப்பறி கொள்ளை எப்படி இருக்குது, ஒரு மாடு சந்தை எப்படி நடக்குதுன்றதை இதுல தெரிஞ்சுக்கலாம். ஒரு மாட்டை எப்படி அடையாளம் காணுவது, ஒரு மாட்டின் மீது கையை வைக்கும் பொழுது மாடு எப்படி உணரும், இந்த மாட்டை பற்றியான பண்பு நலன்களை எப்படி இவர் உணர்வாருன்றதை வந்து இதுல இருக்கு. இது தந்தை வழியில போகக்கூடிய ஒரு விஷயம். மகன் வழியில போய் பாத்தீங்கன்னா, மகன் வழியில இவன் துரத்துறாங்க, ஊர் துரத்துது, ஒவ்வொரு ஊர்ல இருந்து தப்பிச்சு தப்பிச்சு வரான். ஒரு செங்கல் சூளையில போயிட்டு வேலைக்கு போய் சேர்றான். செங்கல் சூளையில போய் சேரும் பொழுது அங்க வேம்புன்ற ஒரு பெண்ணோட தொடர்பு ஏற்படும். இதுல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுல வந்து காதல் சொல்லப்படுது, வீரம் சொல்லப்படுது, காமம் சொல்லப்பட்டிருக்குது, துரோகம் சொல்லப்பட்டிருக்குது, பயணத்தினுடைய மனிதநேயம் சொல்லப்பட்டிருக்கு, அறம் சொல்லப்பட்டிருக்கு, வியாபாரம் சொல்லப்பட்டிருக்குது, முக்கிய மனிதர்களுடைய சந்திப்பு சொல்லப்படுது. ஏன் முக்கிய மனிதர்களுடைய சந்திப்புனா, காரக்குறிச்சி அருணாசலத்தோட ஒரு சந்திப்பு நிகழுது, அவரை பத்தியான ஆளுமைகள் இதுல வருது. ஒரு தீப்பெட்டி தொழிற்சாலையில எப்படி பணிபுரிவாங்கன்ற விவரங்கள் இதுல வருது. ஒரு செங்கல் சூளையில கொத்தடிமையாக எப்படி இருப்பார்கள், செங்கல் சூளையை பத்தியான இவனுடைய வாழ்வியலை படிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அங்க வந்து செங்கல் சூளையில கொத்தடிமைகள் வந்து ஏதோ ஒரு குடும்பம் வருவாங்க, தங்குவாங்க, அவர்கள் வந்து ஒரு கடனை வாங்கிடுவாங்க, கடைசி வரைக்கும் இருப்பாங்கன்றது மாதிரி வரைக்கும் தான் ஒரு உணர்வுகள். இதுக்கு முன்னாடி ஒரு பிம்பங்கள் நம்ம முன்னாடி இருந்தது. ஆனா இதை படிக்கும்போது தான் தெரியுது, செங்கல் சூளையில இருக்கக்கூடியவர்கள் வந்து அதில் இருக்கக்கூடிய ஆண் பெண்களை வந்து கட்டாயமாக வலுக்கட்டாயமாக இருவரும் ஒன்று கூட வைத்து பெண்களை வந்து குழந்தைகளை உருவாக்கக்கூடிய ஒரு எந்திரமாக பயன்படுத்துகிறது. யாரோ இவங்க முதலாளிகள் யாருமே வந்து பெண்களை போறதில்லை, அவங்களுக்குள்ளேயே தொழிலாளருக்குள்ளேயே கூட வச்சு அந்த பெண்கள் வந்து அடிக்கடி ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு கரு வரணும். அதே மாதிரி ஆண்களுடைய முக்கியமான பங்கு அவர்களை வந்து கர்ப்பிணியாக மாற்ற வேண்டும் என்பதுதான். இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு நிறைய குழந்தை இருக்கும். ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா எந்த குழந்தை அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாது.
அவங்க ஏன் வளர்றாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அது ஆணோ பெண்ணோ அவர்கள் வந்து இந்த செங்கல் சூளையில வேலை செய்வதற்காக வர்றாங்க. எங்கேயுமே தப்பிச்சு போக முடியாது. அது பாத்தீங்கன்னா அங்க இருந்து தாண்டாக்கா வந்து கத்தி வச்சிருப்பாங்க, அங்க இருந்து ஒரு துப்பாக்கி வச்சிருப்பாங்க, எங்கேயுமே தப்பிச்சு போக முடியாது. இதுல இந்த மகன் வழியில வரக்கூடிய சூரன்றவன், அதாவது கரியனுடைய பையன் வந்து அங்க போவதும் இந்த பெண்ணோட உறவு ஏற்படுது, அங்க இருந்து தப்பிப்பதற்கான ஒரு கதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். இந்த எப்படி வந்து ஒரு படத்துல இருந்து ஒரு விஜய் ஒரு ஒரு ஏதோ ஒரு படத்துல இருந்து ஒரு சிறைச்சாலையில இருந்து அண்டர் கிரவுண்ட் வழியா தப்பிப்பார். அந்த ஒரு த்ரில்லிங்கான சீனை விடவும் அந்த படக்காட்சியை விடவும் நிச்சயமாக ஒரு நூறு மடங்கு ஒரு ஒரு த்ரில்லிங்கா இவர் வெளியே வருவது எல்லாமே வந்து இதுல காட்சிப்படுத்த முடியும். ரொம்ப நல்லா காட்சி. இதுல எல்லாமே அந்த காலகட்டத்தோட ஒட்டியே தான். இதுல வந்து காமம் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னாலும் கூட எங்கேயுமே வந்து ஒரு பெண் வந்து எந்த இடத்துலயுமே இழிவு செய்யப்படவே இல்லை, ஒரு போக பொருளாக பார்க்கப்படவே இல்லை. இந்த பொம்பையான்ற ஒரு ஹீரோவாக காண்பிச்சாலும் ஒரு கணவன் இறந்து நாலாவது நாள் வந்து அந்த இறந்த அவனுடைய மனைவி வந்து பொம்பையாவை விரும்பி அவருடன் வருவது போன்ற ஒரு காட்சி அமைப்பு, அந்த சூழல் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு நியாயப்படுத்தக்கூடிய ஒரு சூழல். அப்ப வந்து அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா எப்படி கைம்பெண்கள் எப்படி வந்து விதவைகள் வந்து கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் மாதிரியான விவரங்கள் வந்து ரொம்ப சாதாரணமா வரும். எங்கேயுமே டாக்குமெண்ட்ரி கிடையாது, எங்கேயுமே நமக்கு அறிவுரை கிடையாது. அதுல எங்கேயுமே நமக்கு அறிவுரை சொல்ற மாதிரியான வார்த்தைகள் எங்கேயுமே வரவே வராது. அந்த ஒரு ஒரு வெள்ளை சேலை உடுத்தி கொண்டு ஒரு காட்டு வழியா போகக்கூடிய ஒரு பெண் வந்து அந்த காட்டு வழியா இருக்கக்கூடிய வெள்ளை சேலையில வந்து புல்லா வந்து பட்டுடும். அந்த புல் படும்பொழுது தன்னுடைய வெள்ளை சேலை வந்து ஒரு வண்ண சேலையாக மாறி இருக்கிறதுன்றத வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமா எடுத்துப்பாங்கன்ற மாதிரியான விஷயத்துல இருந்து ஒரு ஒரு நரி கூட்டத்துல இருந்து ஒருத்தனை வந்து எப்படி காப்பாத்தி கொண்டு வராரு ஒருத்தர் அப்படின்றதுல இருந்து இந்த கதை ஓட்டம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு நல்ல விஷயங்கள். ஒவ்வொரு அத்தியாயம் படிக்க படிக்க இந்த கதை படிக்கிற மாதிரி இருக்காது, ஒரு புதிய வாழ்வியலை வந்து நம்ம உள்ள சுவீகரிச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும், உள்ள போயிட்டே இருப்போம். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா தந்தை வழிக்கும் மகன் வழிக்கும் தொடர்பு இருக்காது. ஆனா இவர் செய்த பயணமும் அவர் செய்த பயணம், தந்தை என்ன பண்றாரு, தான் வீட்டுல இருந்து ஒரு மாட்டை ஒரு இடத்துல இருந்து ஒருத்தர் திருடிட்டு வராரு, வந்துட்டு அங்க இருந்து போறாரு, அவர் வந்து கொம்பையாவோட இணையறாரு, கொம்பையாவுடைய இணைஞ்சு போகும்பொழுது ஒரு ஜமீன்தாரை சந்திக்கிறாரு. பூமிதான் இயக்கம் இருக்கு. எப்படி சுதந்திரத்துக்கு பின்னாடி ஒரு ஜமீன்தார்கள் தன்னுடைய இடத்தை இழந்தார்கள் என்ற விவரங்கள் இதுல இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது வந்து பல்வேறு வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்குது, பல்வேறு சாத்தியக்கூறுகள் கிடைக்குது. அவங்க நாடோடியா போறதுனால பராரியா போறதுனால புதிய புதிய மனிதர்களை இதுல ஒரு இதுல இதுல மேற்கொண்டு சொல்லப்பட்ட ஒரு கோட்ல வந்து இருக்கு, நீங்கள் எதையாவது இழந்தீர்களானால், எதையாவது உங்களுக்கு இழப்பு ஏற்பட்டால் உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டியது பயணம். ஏனென்றால் பயணத்தில் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு புதியவனவற்றை பெறுவீர்கள். எனவே நீங்க உடனடியா பயணம் போங்க அப்படின்னு இருக்காரு.
பயணம் மாதிரியான ஒரு விஷயம். இதை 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 நீங்க அந்த பயணத்துல உள்ள எழுபத்தி ரெண்டு கோட்டு இருக்கு இல்லைங்களா, இதை நீங்க படிச்சீங்கன்னா நீங்க நாளைக்கு காலையில கிளம்பிடுவீங்க இல்லைங்களா? அதுதான் பயணம். எந்த ஒரு பயணமும் வந்து திசை மாறாமல் திட்டமிடப்பட்டது பயணமே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. திசை மாற வேண்டும், உங்களுடைய திட்டம் வந்து ஃபெயிலியர் ஆகும், அதுதான் வெற்றிகரமான பயணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி பண்ணும்போது ஜமீ வந்து பாத்தீங்கன்னா கம்ஃபர்ட் ஜோன் நிறைய இடத்துல கிடைக்குது அவங்களுக்கு. ஒரு ஒரு கரியன் வந்து டிராவல் பண்ணும்பொழுது அவர் ஒரு இடத்துல வந்து ஒருத்தருக்கு மகனாக தத்தெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அதை உதறிட்டு அடுத்தது போறாரு. கொம்பையாவுக்கு வந்து ஒரு ஜமீன்தாருடைய வாழ்க்கையை வந்து வாழ்வதற்கான விஷயங்கள் கிடைக்குது. அவருக்கு ஒரு ஜமீன்தார் வந்து தன்னுடைய சொத்து மொத்தத்தையும் நீ வச்சுக்கிட்டு நீயே நிர்வாகம் பண்ணுன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அதை உதறிட்டு அடுத்தது போறாரு அவரு. ஆஹ் இந்த இவர் அவருடைய மகன் வழியில போகும்போது பாத்தீங்கன்னா செங்கல் சூளையில இருந்து தப்பிக்கிறாரு. அங்கிருந்து பாக்குறாரு, ஒரு இடத்துல வந்து ஒரு பெரிய நேஷனல் பர்மிட் லாரியில கிளீனராக செய்யக்கூடிய வேலை கிடைக்குது. ஆனா அதை விட்டுட்டு தாண்டி அவரு போறாரு. இதுல பாத்தீங்கன்னா ஆஹ் ஏன் சொந்த மாட்டை கரியன் திருட வேண்டும்? சொந்த மாட்டை யார் திருடுவார்? இப்படி ஒரு புதிருக்கு வேணுமா இந்த கதையை, இந்த இந்த நாவலை நான் படித்தோம். ஏன் இவ்வளவு ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு கொம்பையாய், பெரிய ஒரு வழிப்பறி கொள்ளையை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு வீரன் எப்படி வந்து பல்வேறு எதிரிகளை சந்தித்து இது பண்ணக்கூடிய ஒரு சாமர்த்தியசாலி ஏன் ஒரு கணவனை இழந்த ஒரு பெண் முன் மண்டியிட்டு மன்னிப்பு கோருகிறார் அப்படின்றதுக்கான புதிர் வேணுமா? இந்த இதை படிச்சா தெரியும். ஏன் ஒரு கிளீனர் வேலையை செய்யக்கூடிய ஒரு நிரந்தர ஒரு உத்தியோகம் கிடைத்து வீட்டை விட்டு துரத்தப்பட்டு மூன்று வேலைக்கும் உத்தரவாதம் கிடைக்கக்கூடிய ஒரு பணி கிடைக்கும் போது அதை உதறிட்டு இவன் ஏன் வந்து கடைசி வீட்டுல இருந்து முதல் வீட்டை நோக்கி போறான்? ஏன் ராஜஸ்தான் ஜெய்சல்மார்ல போயிட்டு அங்க போயிட்டு ஏழு குதிரைகளை வைத்திருக்கக்கூடிய சொந்தமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு பிச்சைக்காரன் ஏன் ஒரு ஒரு மகாராஜாவினுடைய ஊமை பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வாழ்கிறான் அப்படின்றதுக்கான புதிர் வேணுமா? இத படிக்கலாம். தன்னுடைய நடத்தை சரியில்லாமல் தன்னுடைய கணவனை கொன்றுவிட்ட ஒரு பெண் எப்படி வந்து வெள்ளைக்கார துறையினுடைய காதல் காதலியாக மாறுகிறாள் என்பதை ஒரு புதிரா இருக்கா உங்களுக்கு? அப்போ நீங்க இதை படிக்கலாம். ஒரு அறத்தை தெரிந்து கொள்வதற்கு, ஒரு வியாபாரத்தை தெரிந்து கொள்வதற்கு, ஒரு பயணத்தை தெரிந்து கொள்வதற்கு, ஒரு நாடோடியினுடைய வாழ்க்கையை தெரிந்து கொள்வதற்கு படிக்கணுமா? இதை படிக்கலாம். நிச்சயமாக ஒரு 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 பழைய கதையை படிப்பது போன்ற ஒரு பழைய ஒரு விஷயத்தை வந்து நம்ம எடுப்பது போன்ற ஒரு உணர்வு வருவதற்கான உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு பெரிய ஒரு அதிசயத்தை, ஒரு அதாவது பயணங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு அதிசயத்தை காட்டுவதில்லை, அவை உண்மைகளை காட்டுகின்றன அப்படின்ட்டு ஒரு கோட் சொல்றாரு. அப்போ ஒரு உண்மையினுடைய ஒரு தத்துவ தரிசனமாக இந்த நாவல் வந்து இருக்கு. பல்வேறு விஷயங்கள் நான் உங்ககிட்ட எல்லாம் பேசணுன்றதுக்காக நிறைய விஷயங்கள் குறிப்பெடுத்தேன். ஆனால் எதையுமே நான் பார்க்கல. அவ்வளவு விஷயங்கள் இன்னும் கூட அதுல பொதிந்து ஆமா இருக்குது.
பேசுங்க, டைம் எடுத்துக்கிடு. Take
இல்ல, மற்றவங்களுடைய நேரத்தை நான் வாங்கிக்க கூடாது. அது மாதிரி வந்து தீப்பெட்டி தொழிற்சாலையில வந்து எப்படி பண்றாங்க, எப்படி வந்து கேலண்டர் உருவாச்சு, கேலண்டர்ல எப்படி வந்து இன்னைக்கு தேதிக்கு வந்து கேலண்டர்ல வந்து எப்படி ஆஹ், எல்லா மதத்தை சார்ந்தவர்கள் மத்தியிலும் வந்து ஒரு பொதுவான விஷயம் போய் எப்படி சேருது. சிவகாசியில வந்து ஒரு கேலண்டர் வந்து எப்படி வருது, ஒரு சமூகத்தில் ஒரு கலைஞன் எப்படி மதிக்கப்படுகிறார், எப்படி ஒரு கல்வின்றது எந்த லெவல்ல இருந்தது, நீங்கள் பயணம் போகும்போது எல்லாமே கெட்டவங்களா எல்லாமே நல்லவங்களா அது எப்படி அமையும் அப்படின்றதுக்கான விவரங்கள் இருக்கு. ஒரு வியாபாரி வந்து எப்படி இருந்தா, ஒரு கொம்பையான்றவர் வந்து சந்தையினுடைய தரகராக தான் அறிமுகமாகிறாரு. ஆனா எந்த இடத்துலயுமே அவர் லாபத்துக்காக தன்னுடைய வியாபாரத்தை பேசவே இல்லை. அவர் எதையுமே கையில் எடுக்கல. ஆனா அவர் லட்சக்கணக்கான வியாபாரம் வந்து அவர் முடிச்சு தராரு. ஆனா அவர் வந்து எதையுமே எடுத்துக்கொள்வதற்கான ஒரு சாத்தியக்கூறு இல்லாமல் இது பண்றாரு. ஒரு எந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெயினுடைய டிராவல் இல்ல ஒரு ஒரு நீண்ட தொலைவை வந்து கடப்பதற்கான ஒரு ஒரு மோட்டார் வாகனத்தின் மூலம் மூலமான ஒரு டிராவல்ன்றது எதுவுமே கிடையவே கிடையாது. எப்படி வந்து இப்ப நீங்க ஒரு வாகனத்தின் மீது வந்து ஒரு பன்னியை மோதிட்டாங்க அந்த வாகனத்தை வித்துடுறோன்ற மாதிரியான ஒரு கான்செப்ட் இருக்குது இல்லைங்களா? இது எப்படி திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்டது, இது எப்படி வந்து இரவுல வந்து இது பண்ணது, எப்படி வந்து இந்த வாகனங்களை வந்து விலை பேசுவார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு தனி மனிதனுக்குமான உணர்வு எப்படிப்பட்ட ஒரு சமூகத்துல மேல இருக்கிறவனுடைய உணர்வுக்கு சற்றும் குறைவில்லாதது என்பதனுடைய உணர்வுகளுடைய பிரதிபலிப்பு, அவனுக்கான மகத்துவம், அந்த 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 சிந்தனையினுடைய அந்த எண்ணத்தினுடைய ஒரே எடையோட நிறுத்தக்கூடிய ஒரு அளவு அற்புதமான ஒரு விஷயமாக இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து நான் எல்லாத்தையுமே இது பண்ணலனாலும் உங்களுக்கு வந்து அந்த உள்ள உள்ள கோ, அதாவது ஆ சாலை இருந்தது வேற ஒண்ணுமே இல்லை, ஆதி விலங்குகளுடைய குளம்படிகள் தான் வந்து சாலைகள் அப்படின்ற ஒரு கோட்டோட வந்து தொடங்குது. ஒவ்வொரு இதுவுமே பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது பாருங்க. உறங்கும் பொழுது எனக்கு தலைக்கு மேல் நட்சத்திரம் வேண்டும், குளிக்கும் பொழுது உடன் மீன்கள் என்னுடன் நீந்த வேண்டும். ஒரு பராரியனுடைய கனவு இது உள்ள.
உண்மையான ஒரு
ஆமா, இது மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இதுல அவர்களுக்கு யாரும் எதுவும் தருவதில்லை, அவர்கள் இந்த உலகிலிருந்து எடுத்துக்கொள்கிறார். இது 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 பாத்தீங்கன்னா இது இதனோட தொடர்புடையதா இருக்கும். அந்த அத்தியாயம் பாத்தீங்கன்னா இதனுடைய தொடர்புடையதாக இருக்கும். பாத்தீங்கன்னா சமுத்திரத்தின் பயணத்திற்கு நீ தயாரானதுக்கு பிறகு உனக்கு ஓடைகளை பற்றிய ஆழத்தின் மீது என்ன கவலைகள்? நல்லா இருக்கும். பயணத்திற்கு பல ஆண்டுகளுக்கு முன் உன் தகை உன் தகப்பன் இளைப்பாரி இளைப்பாரிய மரத்தின் கீழ் நீயும் இளைப்பாற நேரலாம். தந்தையும் மகனையும் மரம் அறியும்.
நீங்க உங்களுக்கு தெரியாது. ஆனா இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் அவனுடைய பையன் வந்து மகன் வழியில ஒரு இடத்துல போவான், அந்த ஓடையை கிராஸ் பண்ணுவான், அந்த இடத்துல வந்து சில நிகழ்வுகள் நடக்கும். இதே இடத்துல ஒரு இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவனுடைய தகப்பனும் கிராஸ் பண்ணிருப்பான், அந்த இடத்துல ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். ஆனா அந்த நிகழ்வை இவனுக்கும் இந்த நிகழ்வை அவனுக்கும் தெரிவதற்கான வாய்ப்பில்லை. அது தெரிந்த ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆளாக இதை படிப்பவர் இருப்பார், அவருக்கு தெரியும். ஆமா ஆமா. இதுல பாத்தீங்கன்னா, கண்கள் பாதாளத்தை தொலைத்து விட்டு நிற்கும் போதெல்லாம் கால்கள் ஒரு புதிய பாதையை உருவாக்கி தருகின்றன. எல்லாமே ரொம்ப ஒண்ணு ஒண்ணு பாருங்க, நான் எல்லாம் கடைசியா ஒண்ணு எடுக்கிறேன். அதுல பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பைபிள்ல சொன்னது, நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி அப்படின்னு சொல்லி. இதனுடைய மொத்தத்தினுடைய இதனுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து, பயணம் தூரத்தாலும் உயரத்தாலும் ஆழத்தாலும் ஆனதல்ல, அது தரும் அனுபவத்தால் ஆனது. இப்போ இது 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 வந்து நம்ம இந்த இந்த கோட் மட்டுமே இந்த நாவல் கிடையாது. இதுல பாத்தீங்கன்னா பன்றிகளை பற்றி வருது, மாடுகளை பற்றி, பாம்புகளை பற்றி வருது, ஒரு புதரில் ஒளிந்து கொண்டு இருக்கக்கூடிய அடிமைகளை பற்றி வருது, நாய் பற்றி வருது. ஒரு நாய் குலைக்கும் பொழுது வந்து கொம்பைய வந்து அது பசியோட குலைக்குதா இல்ல வெறியோட குலைக்குதா, அந்த நாயை நம்ம கடிக்குமா என்பதை உணரக்கூடிய ஆற்றல் மிக்கவராக இருக்கிறார்ன்றதை வந்து நம்ப முடியாத அளவுக்கான ஒரு ரியலிசம். அது வந்து அதை நம்ப முடியல. ஒருத்தர் எப்படி ஒரு நாய் குலைக்கும் பொழுது ஒருத்தர் பசியோட இருக்கிறது எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அப்படி முடியாதே, அப்படி இல்லை. ஆனா நம்புவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் இந்த கதையினுடைய ஓட்டம் நமக்கு வந்து தெளிவுபடுத்துகிறது. அதனால வந்து இந்த நாவலை நிச்சயமாக நாம படிக்கணும். நான் பல புதிர்களை வந்து இதில் நான் அவிழ்க்கல, அப்படி அழுத்துட்டா அதனுடைய சுவாரஸ்யம் குறைஞ்சிடும். ஏன்னா இந்த நாவலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒருவேளை நான் அந்த புதிர்களை அவிழ்த்தா கூட அதனுடைய சுவாரஸ்யங்களை இன்னும் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் வந்து இருக்கு. நானூத்தி எட்டு பக்கங்கள். இதுல ரெண்டு மூணு அத்தியாயங்கள் படிச்சுட்டு இந்த நாவலை பார்த்துட்டு எப்பவுமே ஒரு குழந்தை வந்து தான் வாங்கி வச்சிருந்த இனிப்பு வந்து தீந்துடக்கூடாதுன்றதுனால அதை அப்படியே வச்சிருக்கோம் சாப்பிடாம.
எந்த வருஷம் வெளி வந்தது?
இது கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருடங்கள் முன்னாடி நான் வெளியான ஆண்டே நான் இதை வாங்கிட்டேன்னாலும் கூட எப்படி அந்த குழந்தை வந்து அந்த இனிப்பை சாப்பிட்டு தீர்த்தக்கூடாதுன்னு நினைச்சதோ அது மாதிரி உடனடியே அதை படிச்சு முடிச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா படிக்கணும் அப்படின்னு நினைச்சேன்.
மூன்று வருடம்.
ஆனா வந்து என்னாச்சு, அதை லேசா ஒரு ஸ்டார்டிங் தான், ஒரு கேரியர் பிடிச்சி விடுற மாதிரி தான். அதுக்கப்புறம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது இரவு பகல் என்னுடைய அலுவலகத்துல நான் பத்தாவது மாடியில போய் யாரும் டிஸ்டர்ப் இல்லாத இடத்துல நான் படிச்சிருக்கேன். அஞ்சு ட்ரெயினை விட்டுட்டு நான் இதை படிச்சிருக்கேன். என்னுடைய அலுவலக கழிப்பறையில் உட்கார்ந்து படிச்சிருக்கேன். அது படிக்க வேண்டும் என்ற ஆவல் வந்து அப்படி உந்தி தள்ளுவதற்கான மிக முக்கியமான ஒரு விஷயங்கள் வந்து என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதுல சொல்லக்கூடிய மொழி நடை, ஆலாபனையற்ற மொழி நடை, ஒரு யதார்த்தத்துக்கு புறம்பில்லா புறம்பாக சொல்லப்படாத ஒரு மொழி நடை. ரொம்ப நவீனம் என்ற பேர்ல வந்து ஏதோ பழமை எதுவுமே இல்லை, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லுது. எப்படி இத்தனை விவரங்களை இவர் திரட்டினாருன்னு தெரியாது. அப்படியே அந்த எடிட்டிங் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து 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 வைக்கும் பொழுது ரொம்ப நல்லா இருக்கும். எப்படி அவன் கடைசியா போயிட்டு இந்தியாவினுடைய முதல் வீட்டினுடைய கதவை போய் டொக்கு டொக்குன்னு தட்டும் பொழுது ஆஹா வந்துட்டோம்டா அப்படின்னு இருக்கும். நம்ம பெரிய நம்மளே வந்து கன்னியாகுமரியில இருந்து நடந்தே வந்து அஹ் காஷ்மீருக்கு வந்து முதல் வீட்டை வந்து கட்டினது மாதிரி இருக்கும். அந்த சீதோஷ நிலையை வந்து உணர்றது. அந்த ஒரு பெரிய பனி படர்ந்த ஒரு இடத்துல வந்து மேல வானத்தை பார்த்து படுத்து தூங்கிட்டு இருப்பான். மறுநாள் என்ன நடக்கும்ன்றதை நினைச்சு நம்ம ஏதோ படுத்து தூங்குற மாதிரியே இருக்கும். ஒரு ஒரு அதீத ஒரு இந்த எழுத்தின் மீது காதல் கொண்ட வாசகனாக நான் இதை பதிவு பண்ணல. இது படிக்கக்கூடிய அனைவரும் காதல் இந்த வாசகத்தின் மீது இந்த வாசிப்பின் மீது காதல் கொண்டவர்களாக மாறுவீர்கள். எனவே எல்லோரும் படிக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய வாய்ப்புக்கு
இதுக்காக தான் ஐயா நீங்க வரணும்னு சொன்னது.
ஆ.
இதுக்காக தான் ஐயா.